Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு இரநூறு பேருக்கு நம்ம வந்து Brownie செய்ய போறோம். ஏற்கனவே நான் வந்து Brownie வீடியோ போட்டிருக்கிறேன். அது வந்து நம்ம வீட்டுக்கு செஞ்சது, அளவா கொஞ்சமா செஞ்சது. இன்னைக்கு வந்து ஒரு இரநூறு பீஸுங்கனால கொஞ்சம் அதிகம்தான். சரி, எப்படி வந்து இதை செய்யலாம்னு பார்க்கலாம். ஒருவேளை இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது பிகினர்ஸா இருந்தாங்க பேக்கிங்ல அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி அதிக அளவுல செய்யறது, எப்படி பேக் பண்றது எல்லாமே இந்த வீடியோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா தேவையான பொருட்கள் எல்லாமே நான் இங்க எடுத்து ரெடியா வச்சுட்டேன். பேக் பண்றதுக்கு முன்னாடி எப்பவுமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாம் எடுத்து கரெக்டா வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரேல வந்து பட்டர் ஷீட் போட்டு ரெடியா எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு maida, இதை வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா எண்பது கிராம் அளவுக்கு coco powder. அடுத்தது எட்டு முட்டை, முட்டையை வந்து உடச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இப்ப வெயில் காலம் வந்து முட்டை வந்து சீக்கிரமா கெட்டு போயிடும். அதனால வந்து நம்ம ஒவ்வொரு முட்டையா உடச்சி ஒரு சின்ன கிண்ணத்துல ஊத்திட்டு, ஒரு சின்ன பவுல்ல ஊத்திட்டு அப்புறமா பெரிய பவுலுக்கு மாத்திரம். இல்லைன்னா ஒரு எட்டு முட்டை உடச்சி ஏழு முட்டை உடச்சிருப்போம், எட்டாவது முட்டை கெட்டு போனதா இருந்தா நமக்கு எல்லா முட்டையும் வேஸ்டா போயிடும். சிரமத்தை பார்க்காம ஒண்ணு ஒண்ணா அடிச்சு ஊத்திக்கலாம், உடச்சி ஊத்திக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா அறுநூறு கிராம் அளவுக்கு sugar. அடுத்தது ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அப்புறம் vanilla essence வந்து ஒரு அஞ்சு எம்எல் அப்படி ஊத்திக்கலாம். அவ்வளவுதான். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா டபுள் பாயில் பண்ண போறோம். இந்த பட்டரையும் இந்த டார்க் சாக்லேட்டையும் டபுள் பாயில் பண்ண போறோம். ரொம்ப ஈஸியா சீக்கிரம் ஆயிரும். இப்ப வெயில் அடிக்கிறதுக்கு நமக்கு வந்து டார்க் சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகி தான் இருக்குது, பட்டரும் மெல்ட் ஆகி தான் இருக்குது. ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியே எடுத்து வச்சா உடனே வந்து நமக்கு இந்த மாதிரி சாஃப்ட் ஆயிருது. ரொம்ப ஈஸியா நம்ம வந்து இப்ப டபுள் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கீழே வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கிறேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்ச உடனே மேல ஒரு பவுல் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் போட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து டபுள் பாயில் பண்ண சாக்லேட் பாருங்க, இப்படி நல்லா கரைஞ்சி நல்லா கட்டியெல்லாம் இல்லாம நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். நமக்கு சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறம் போட்டாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா கீழே போய் அப்படி தங்கிரும். அடுத்தது பாத்தீங்கன்னா முட்டை எடுத்து வச்சிருக்கோம்ல, இந்த முட்டையை நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். சர்க்கரையை போட்டு போட்டு நல்லா அடிச்சு சர்க்கரை வந்து இந்த முட்டையில கரையிற அளவுக்கு நம்ம வந்து பாத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு எல்லா சர்க்கரையும் இதுல கரைச்சிட்டு அப்புறமா இதை எடுத்து நம்ம சாக்லேட் மிக்ஸ்குள்ள ஊத்திக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முட்டையை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். சர்க்கரையை வந்து முட்டையோட சேர்த்து நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து இந்த டார்க் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம், முட்டையும் சர்க்கரையும். இப்போ ஒருவேளை இதுல ஏதாவது சர்க்கரை கட்டி கட்டியா கரையாம இருந்ததுன்னா கூடி நம்ம வந்து கரைச்சி அந்த சாக்லேட்ல ஊத்துனதுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுடர் சுகர் தான் சேர்க்கணும். நான் வந்து எடுத்துட்டு வந்த சர்க்கரையை வந்து மிக்சி ஜார்ல போட்டு பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். அறுநூறு கிராம் சர்க்கரையை வந்து நம்ம நல்லா பொடிச்சு எடுத்துடணும். பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு வந்து இப்படி இருக்கணும். இப்படி தூக்கி ஊத்துனா இந்த அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா கொக்கோ பவுடர், மைதா, சால்ட் மூணையும் வந்து ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா சலிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப இந்த முட்டை, சர்க்கரை, சாக்லேட்டு, வெண்ணெய் இதெல்லாம் போட்டதை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நமக்கு இதுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே வேண்டாம். நமக்கு இந்த அளவுப்படி மட்டும் கண்டிப்பா ட்ரை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது கூட நமக்கு வந்து சாக்கோ சிப்ஸ் வேணா போட்டுக்கலாம், அப்புறமா நட்ஸ் வேணா போட்டுக்கலாம், வால்நட் வேணா போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு எதுவும் போட போறது இல்லை. இதுவே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுலயே நிறைய சாக்லேட் இருக்குது. இப்ப மீதி இருக்க எல்லா மாவையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா ட்ரேல ஊத்திக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்ப வந்து பேக் பண்ண போற ட்ரேல நம்ம வந்து ஊத்திக்கலாம். இப்போ அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிறேன். கண்டிப்பா முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து நாற்பது நிமிஷம் ஆகும். ஏன்னா இது கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால நமக்கு டைம் ஆகும். நாற்பது நிமிஷம் கண்டிப்பா ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரே வந்து அவனில் வைக்க போகிறேன். இதே மாதிரி இப்போ ஒரு செட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இன்னும் அஞ்சு செட்டு நமக்கு வந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இதை பேக் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். அப்புறமா மீதி வந்து நாளைக்கு பார்க்கலாம். மீதி வந்து நாளைக்கு எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் கட் பண்ணுற வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. அதே மாதிரி வெனிலா எசன்ஸ் வந்து நான் வந்து அஞ்சு எம்எல் ஊற்றிருக்கிறேன். அதை எப்போ ஊற்றினேன் அப்படின்னா சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஆற வச்சேன்ல, அப்போ நான் ஊற்றிட்டேன். அதை வந்து காட்ட மறந்துட்டேன். அதனால அதை சொல்லிடுறேன். அஞ்சு எம்எல் வந்து வெனிலா எசன்ஸ் நான் வந்து சேர்த்துருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பேக் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து இப்போ ஒரு நாலு செட்டு பேக் பண்ணி எடுத்துருக்கிறேன். இனி ரெண்டு மூணு செட்டு நமக்கு வந்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு ட்ரே வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து ஒயிட் காம்பவுண்டும் அப்புறமா அது கூட கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீமும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து சும்மா ஒரு பைப்பிங் மாதிரி மேலே கொடுத்துருக்குறேன். அவ்வளோதான். இனி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு கடைசியாக பேக் பண்ணும்போது பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளுடைய வேலையெல்லாம் நமக்கு முடிஞ்சுது. இரநூறு பீஸ் Brownie நம்ம வந்து எடுத்து ட்ரேயில் அடுக்கியாச்சு. மேலே வந்து சாக்லேட் கனாஷில் வந்து நம்ம சும்மா ஒரு சிம்பிளான ஒரு டெக்கரேஷன், அவ்வளோதான். மீதம் இருக்க பேட்டரில் வந்து நம்ம வந்து ஒரு டின்லேயும் பேக் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்துட்டு